ராஜனும் மோகனும் தங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள காட்டிற்கு மரம் வெட்டப் போவது வழக்கம். பகலெல்லாம் வேலை செய்துவிட்டு மாலையில் மீண்டும் ஒருவர் ஒருவர் சந்தித்து சேர்ந்து வீட்டிற்கு வருவதும் ஒரு வழக்கமாக வைத்திருந்தார்கள். பல நாட்களாக மோகன் கவனித்த ஒரு காரியம், ராஜன் தன்னை விட அதிகமான அளவிற்கு விறகு வெட்டி சேர்த்திருப்பதையும் களைப்படையாமல் இருப்பதையும் பார்த்தான். இது மோகனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். நம்மைப் போலதானே ராஜனும் இருக்கிறான், அவனால் மட்டும் எப்படி இவ்வளவு அதிகமாக விறகு வெட்ட முடிகிறது, பார்த்தால் களைப்பாகவும் தெரியவில்லை என்று ஆச்சரியத்தை அடக்கிக் கொள்ள முடியாமல் ஒரு நாள் அவனிடத்திலேயே கேட்டான். அப்பொழுது ராஜன் சொன்ன பதில் இதுதான், நான் இடையிடையே அடிக்கடி ஓய்வெடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். அடுத்த நாள் முதல் மோகன் வேலை செய்யும் பொழுது இடையிடையே கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொண்டான். என்றாலும் அவனால் ராஜன் அளவிற்கு மரம் வெட்ட முடியவில்லை. எனவே ராஜன் மரம் வெட்டும் பொழுது ஒளிந்திருந்து பார்க்க வேண்டும் என்று திட்டமிட்டான். மறுநாள் இரண்டு பேரும் சேர்ந்து விறகு வெட்டுவதற்கு புறப்பட்டு போனார்கள். குறிப்பிட்ட இடத்திலிருந்து வெவ்வேறு திசையிலே பிரிந்து சென்ற பிறகு ராஜனுக்கு தெரியாமல் மோகன் மெதுவாக அவனை பின்தொடர்ந்து சென்றான். சுமார் அரை மணி நேரம் அவன் மரம் வெட்டிவிட்டு ஓய்வாக அமர்ந்தான். ஆனால் அவன் ஓய்வு நேரத்திலே ஜெபம் செய்தான். பின்பு அவனுடைய கோடாலியை தீட்டினான். இந்த இரண்டு காரியங்களினாலும் ராஜன் அதிகமாக மரம் வெட்ட முடிகிறது என்பதை புரிந்து கொண்டான் மோகன். இன்றும் நம்மில் பலருக்கு அதிகமான அளவு வேலைப்பளு இருக்கிறது. அப்படியென்றால் நம்முடைய நேரத்தை முதலாவதாக திட்டமிட வேண்டும். மேலும் இடையே நேரத்தை வீணாக்காமல் ஓய்வெடுக்க வேண்டிய நேரங்களில் ஓய்வெடுத்து பணியை சிறப்பாக செய்ய கடவுளிடம் பலனையும் ஞானத்தையும் பெற்று உண்மையாக முயற்சி செய்யும் பொழுது நாமும் நம்மிடத்திலே எதிர்பார்க்கப்படும் எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உன் வழிகளிலெல்லாம் அவர் நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய சொந்த பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் நமக்கு தேவையான ஞானத்தையும் பலனையும் கிருபையும் தருவார் என்று முழு நிச்சயமாக நம்பி நம்முடைய வேலையை தொடரும் பொழுது மாலையில் திருப்தியோடு நாம் வீடு திரும்ப முடியும். செய்துதான் பாருங்களேன்.